ஆண் நண்பருக்காக நடந்த து*ணிகரம், பிரியாணி அபிராமிக்கு சரியான தண்டனை. யார் இந்த அபிராமி? ஆண் நண்பருக்காக தனது இரண்டு குழந்தைகளின் இன்னுயிரை பறித்த பெற்ற தாய். எப்படி மனம் வந்தது இந்த பெண்ணுக்கு? யார் இந்த பெண்? எதனால் பெற்ற குழந்தைகளின் இன்னுயிரை எடுக்க துணிந்தாள்? இந்த செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் அருகே பிரியாணி அபிராமி என சொன்னால் யாரும் மறந்திருக்க மாட்டார்கள். கடந்த ஏழு ஆண்டுகளுக்கு முன் டிக்டாக், ரீல்ஸ் போன்றவை மிகவும் பிரபலமாக இருந்தபோது இந்த அபிராமி என்ற பெண்ணும் மிகவும் பிரபலமாக இருந்தார். ஏனென்றால் அவருக்கு இப்படி ரீல்ஸ் போடுவது மிகவும் பிடிக்கும். இதன் காரணமாக மிகவும் பிரபலமாக இருந்திருக்கிறார் பிரியாணி அபிராமி. இந்த அபிராமிக்கு ஏன் பிரியாணி அபிராமி என பெயர் வந்தது என்றால் அதுதான் அவருடைய வாழ்க்கையே முடித்துவிட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். தற்போது சிறையில் கம்பி என்ன காரணமாக இருந்ததும் இந்த பிரியாணியால் தான். ஆண் நண்பருடன் உல்லாசமாக இருக்க வேண்டும் என்ற ஒற்றை காரணத்தினால் உயிருக்கு உயிராக இருந்த இரண்டு குழந்தைகளை அவர் கொன்றுள்ளார். இந்த சம்பவம் கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் நடைபெற்றது. குன்றத்தூரை அடுத்த மூன்றாம் கட்டளை அங்கனீஸ்வரர் கோயில் தெருவைச் சேர்ந்தவர்தான் விஜய். இவரது மனைவிதான் இந்த பிரியாணி அபிராமி. இந்த தம்பதிக்கு அஜய் என்ற மகனும் கர்ணிகா என்ற மகளும் இருந்தனர். இந்த நிலையில் அந்த பகுதியில் உள்ள பிரியாணி கடையில் தொடர்ந்து பிரியாணி வாங்கி வந்துள்ளார். இதனையே வழக்கமாக வைத்திருந்திருக்கிறார் அபிராமி. அப்படி அடிக்கடி சென்று வந்த நிலையில் பிரியாணி கடையில் பணியாற்றிய மீனாட்சி சுந்தரம் என்பவருக்கு நட்பு ஏற்பட்டுள்ளது. தொடக்கத்தில் இருவரும் நட்பாக பழகி வந்த நிலையில் ஒரு கட்டத்தில் இருவரிடையே தவறான நட்பாக மாறிப்போனது. பின்னர் இருவரும் தனிமையில் சந்தித்து உல்லாசம் அனுபவிக்க தொடங்கினர். இந்த சம்பவம் இரு வீட்டாருக்கும் தெரிந்த நிலையில் அவர்களை கண்டித்துள்ளனர். ஒரு கட்டத்தில் தனிமையில் இருப்பதற்கு கணவர் அஜய் மற்றும் இரு குழந்தைகளும் இடைஞ்சலாக இருப்பதாக எண்ணிய இருவரும் அவர்கள் மூன்று பேரையும் இல்லாமல் இந்த உலகத்தை விட்டு அனுப்பிவிடலாம் என நினைத்தனர். அதற்காக திட்டம் போட்டு அவர்கள் மூன்று பேருக்கும் பாலில் அளவுக்கு அதிகமான தூக்க மாத்திரை கலந்து கொடுத்தார் அபிராமி. மறுநாள் எழுந்து பார்க்கும்போது மகள் மட்டும் வாயில் நுரை தள்ளிய நிலையில் இறந்து கிடந்தார். இது தெரியாத கணவர் அஜய் வேலைக்கு சென்றுள்ளார். பின்னர் மகனை தலையணை வைத்து கதையை முடித்துள்ளார் அபிராமி. இதனிடையே கணவரின் கதையை முடிக்க நினைத்த அபிராமி அதற்காக காத்திருக்கிறார். பின்னர் தாமதமான நிலையில் இது குறித்து மீனாட்சி சுந்தரத்திடம் தெரிவித்துள்ளார். உடனடியாக வீட்டை விட்டு வெளியேறுமாறு கூறிய நிலையில் அவரும் வெளியே வந்திருக்கிறார். பின்னர் அபிராமியின் தாலியை விற்று கன்னியாகுமரிக்கு அனுப்பி வைத்துள்ளதாக தெரிகிறது. இந்த சம்பவத்தை தொடர்ந்து அபிராமி காவல்துறையினரின் வலையில் சிக்கினார். அவரை கைது செய்த போலீசார் சிறையில் அடைத்தனர். இந்த வழக்கு செங்கல்பட்டு மகளிர் நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் பின்னர் காஞ்சிபுரம் நீதிமன்றத்திற்கு மாற்றப்பட்டது.
இந்த வழக்கானது கடந்த இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு முதல் நடைபெற்று வருகிறது. விசாரணையானது கடந்த பதினைந்தாம் தேதி நிறைவு பெற்றது. அப்போது நீதிமன்றத்தின் முன் ஆஜரான அபிராமி மற்றும் மீனாட்சி சுந்தரத்திற்கு நீதிபதி செம்மல் விசாரணை நடத்தினார். பின்னர் பேசிய நீதிபதி, ஏன் அபிராமி துப்பட்டாவால் முகத்தை மறைத்து அழைத்து வரப்பட்டார்? எதற்காக அந்த துப்பட்டா வழங்கப்பட்டது? இதில் வேறு ஏதேனும் விபரீதம் ஏற்பட்டால் யார் பொறுப்பு என காவல்துறையினரை கடிந்து கொண்டார். இதனிடையே கடந்த ஏழு ஆண்டுகளாக சிறைவாசம் அனுபவித்த நிலையில் குறைந்தபட்ச தண்டனை வழங்க இருவரது தரப்பில் கோரிக்கை வைக்கப்பட்டது. ஆனால் சாகும் வரை தண்டனை என நீதிபதி செம்மல் உத்தரவிட்டார். இந்த சம்பவம் தமிழகத்தையே உலுக்கி இருக்கிறது என்றே சொல்லலாம்.
சார் இருங்க சார்.
அண்ணா பெஞ்ச் இது பண்ணாண்ணா எட்ட எட்ட எட்ட.
எதுவும் பண்ண போகிறதில்ல சார் நாங்கள்.
என்னடா நீங்க?